ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான தகவல்களில் நம்ம சிறு வயதில் kidney செயலிழக்க என்னென்ன காரணம் அதை பற்றி தான் ஃபஸ்ட் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நம் உடலில் உருவாகும் நோய்களுக்கு நாம் தான் காரணமாக இருக்கிறோம். அது எப்படி நாம் காரணமாகிறோம் என்று யோசிக்கிறீர்களா? ஆம், காரணம் நாம் சாப்பிடும் அனைத்துமே நல்லதாக இருந்தாலுமே அது அனைத்து வகையிலுமே உங்களுக்கு நன்மையை அளிக்காது. ஏதேனும் ஒரு வகையில் பிரச்சனையை தரும். அந்த வகையில் கண்டிப்பாக kidney செயலிழப்பு அறிகுறிகள் மற்றும் அதற்கான காரணம், அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி நம்ம சரி செய்யுது, அதை பற்றி தான் ஃபஸ்ட் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்களை லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் kidney செயலிழப்புக்கு என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம் உடல் அதிகமாக செயல்படுவது kidney தான். நம் உடலில் உள்ள கழிவுகளை அகற்றுவதும் kidney தான். குறிப்பாக இரத்தத்தில் உள்ள நச்சு கழிவுகளை சிறுநீர் மூலமாக வெளியில் கொண்டு வருவது kidney தான். நம் உடலில் இரத்த அழுத்தம், ஹார்மோன் சுரப்பு, இரத்த உற்பத்தி, எலும்புகளின் உறுதி. நம் உடலில் இரத்த அழுத்தம், ஹார்மோன் சுரப்பு, இரத்த உற்பத்தி, எலும்புகளில் உறுதி, நம் உடலின் உள்ள நம் உடலின் வந்து உடல் வளர்ச்சியை மாற்றத்துக்குமே இந்த kidney தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முன்பெல்லாம் வயது முதிர்ந்தவர்களுக்கு தான் kidney செயலிழப்பு இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே காய்ச்சல் போல் இந்த kidney கோளாறுகள் ஏற்படுகிறது. kidney செயலிழக்க முதல் காரணம் வந்து தண்ணீர் குடிக்காமல் இருப்பது தான் ஃப்ரெண்ட்ஸ். கால சூழ்நிலைக்கேற்ப தண்ணீரை குடிக்காமல் இருப்பது. கோடை காலத்தில் தண்ணீர் தாகம் அதிகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிக்காமல் குளிர்பானங்களை அருந்துவது மிகவும் தவறு. இதுவே kidney செயலிழக்க முதல் காரணம். அதிக நேரம் சிறுநீர் கழிக்காமல் தேக்கி வைக்கக்கூடாது. அது உங்களுக்கு மிகவும் பாதிப்பை தரும். இதன் காரணமாக தான் அதிகளவு பாதிப்படைவது kidney தான். தொடர்ந்து மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் கைவலி, கால்வலி, மூட்டு வலி என இத்தகைய வலிகளுக்கு பலவிதமாக மாத்திரைகளை சாப்பிடுவது kidney செயலிழக்க காரணம். இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் அளவை கட்டுக்குள் வைக்காமல் இருத்தல் அது kidney செயலிழப்புக்கு முக்கிய காரணமாக அமையும். சிறுநீரக கோளாறுகள் ஏற்பட்டால் உடனே அதற்கான காரணத்தை அறிந்து தகுந்த சிகிச்சை அளிக்காமல் விட்டுவிட்டால் கண்டிப்பாக சிறுநீரக கோளாறு ஏற்படுவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி ஃப்ரெண்ட்ஸ். அதிகம் உப்பு சேர்த்து சாப்பிடுவது, அதிகம் உப்பு உள்ள பொருட்களை சாப்பிட்டால் அது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். அது kidney செயலிழக்க வழிவகுக்கும். சிறு வயதிலேயே புகைப்பிடிப்பதால் இரத்த நாளங்கள் கடினமாகும். இதனால் இரத்த நாளங்கள் அளவு குறைந்து சிறுநீரகத்திற்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் குறையும். இதனால் kidney செயலிழக்க காரணமாக இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் அதிக நேரம் நம்ம தூங்காமல் நம்ம வந்து ஃபோன் பார்த்துட்ருக்கோம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிக நேரம் தூங்காமல் இருந்தால் சிறுநீரகத்தம் அதிக பாதிப்பு ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். தரமற்ற போலி மருந்துகளை உட்கொண்டாலும் kidney பாதிப்பு அடையும். நாட்டில் தரமற்ற பொருட்கள் நிறைய வளம் வருகிறது. அதனை நீங்கள் உட்கொண்டால் கண்டிப்பாக kidney செயலிழப்பு கோளாறுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்த இந்த ரீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட kidney செயலிழக்க கண்டிப்பாக காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த செயல்களை நீங்கள் தவிர்த்து விட்டு நீங்கள் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிறது மூலிமா உங்களுடைய சிறுநீரகத்தை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் உணவில் பூண்டு, பெரி பழங்கள், சிவப்பு குடைமிளகாய், முளைக்கட்டிய பயிர்கள், முட்டைக்கோஸ், ஆப்பிள், சிவப்பு திராட்சை, செரி பழங்கள், முட்டையோட வெள்ளை கரு, அது மட்டும் இல்லாமல் மீன்கள், காலிஃப்ளவர் போன்ற உணவுகளை நீங்கள் உங்கள் உணவில் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய சிறுநீரகங்கள் பலப்படுத்தப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தா இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக உங்களுடைய சிறுநீரகங்கள் பலப்படுத்தப்பட்டு உங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு ஏ ஏதும் ஏற்படாமல் உங்களை பாதுகாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.